இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக இலங்கை என்ற ஒரு நாடு பேரிடரினால் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இலங்கை எதிர்கொண்ட பேரிடர்களிலே இது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அந்த அளவுக்கு சேதங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய, இழப்புகளை உண்டு பண்ணி இருக்கக்கூடிய இந்த இயற்கையினுடைய சீற்றம் என்பது இலங்கையை நோக்கி பல நாடுகளுடைய பார்வையை திருப்பி இருக்கிறது. அதே சம நேரத்தில் எதிர்வருகின்ற முப்பத்தி ஆறு மணத்தியாலங்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் கனமழைகள் பெய்யும் என்று சொல்லியும் எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் பல நீர்த்தேக்கங்கள், நீரேந்து பிரதேசங்களுடைய வான்கதவுகளும் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தாழ்நில பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்கள் அவதானமாகவும் உங்களுடைய உடைமைகளையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்வதற்கான முன் முயற்சிகளோடும் இருக்குமாறு வேண்டப்படுகிறீர்கள். ஆக மிகப்பெரிய எச்சரிக்கைகளோடு தொடர்ச்சியாக மலையகம் இருந்து கொண்டிருக்கிறது. மண் சரிவுக்கான சாத்தியப்பாடுகள் இருப்பதாக பல மாவட்டங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது. ஏற்கனவே இடம்பெற்றிருக்கக்கூடிய மண் சரிவுகளில் இருந்து மீண்டு விட முடியாத அளவுக்கு மலையகம் இருக்கக்கூடிய நிலையில் இப்போது மீளவும் மண் சரிவுக்கான அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவதானமாக இருக்க வேண்டிய தேவை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். மறுபுறமாக கிழக்கு பக்கத்தை பார்க்கிற போது கிழக்கிலே தொடர்ச்சியான கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் அந்த பிரதேசங்களில் தொடர்ந்தும் வெள்ள நீர் வடிந்து ஓடிய நிலையில் மீளவும் தங்களுடைய வீடுகளுக்குள் தண்ணீர் ஏறி இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் முகநூல் பக்கங்களிலே சொல்லுகிற போது நிவாரண பொதிகளோடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு வள்ளம் கொடுக்கலாம் என்று சொல்லுகின்ற அந்த அளவுக்கு இந்த நிலைமை பரிதாபகரமாக காணப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை உலக நாடுகளினுடைய உதவிகள் அதிக அளவிலே கிடைக்கப்பெறக்கூடியதாக இருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் உள்ளூர் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் தங்களுடைய பங்கிற்கு நிவாரண பணிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் மலையகத்தை பொறுத்தவரை எங்களுடைய பக்கத்திற்கு இதுவரை எதுவுமே வந்து சேரவில்லை, எங்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்கப்பெறவில்லை, எங்களுக்கு அதனை கிடைக்க ஏற்பாடு செய்வீர்களா, இது போன்ற அழைப்புகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் கூட ஒரு நான்கு அழைப்புகள் இப்படியாக வந்தது. ஆக இந்த நிவாரண பங்கீடும் எப்படியாக இடம்பெறுகிறது என்ற கேள்வியும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சம நேரத்தில் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பேரிடர் மீட்பு பணிக்காக இராணுவத்தினர் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கைக்கு பாலங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பாலங்களை தாங்கி இந்திய விமானங்கள் இங்கே வந்து சேர்ந்தது தெரியும். உங்களுடைய கண்களுக்கு முன்னே இந்திய இராணுவத்தினர் இங்கே பாலங்களை அமைத்துக் கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் டன் கணக்கான நிவாரண உதவி பொருட்களையும் தொடர்ச்சியாக கப்பல் கப்பலாக இந்தியா இலங்கைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மீட்பு பணிகளுக்காக உலங்கு வானூர்திகளையும் அனுப்பி வைத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், உலக உணவு திட்டம் வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராமுக்கான தொழிற்சாலைகளுக்கான உணவு அதிகரிப்புகளுக்கான உதவிகளையும் செய்திருப்பதாகவும், அதே போல நேரடியான உணவு உதவிகளையும் செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டு தசம் நான்கு மில்லியன் யூரோக்களை பேரிடர் நிவாரண நிதியாக ஒதுக்கி இருக்கிறது. அதனுடைய ஒன்று தசம் எட்டு மில்லியன் இலங்கைக்கு இப்போது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த உதவி சர்வதேச சிகப்பு மற்றும் செங்கண் அமைப்புகளுக்கு மற்றும் உள்ளூர் அமைப்புகளுக்கும் வழங்கப்படுகிறது. கூடுதலாக ஜெர்மன், பிரான்ஸ் மற்றும் இத்தாலி போன்ற ஐரோப்பிய நாடுகளும் கூடுதலான உபகரணங்களை வழங்கி வருகிறார்கள் என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல அடுத்ததாக பங்களாதேஷ் விமானப்படையினால் உணவுப் பொருட்கள், அவசர மருந்துகள், கூடைகள் மற்றும் அடிப்படை பொருட்கள் கொண்ட உதவிப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மியன்மாரை பொறுத்தவரை சுமார் ஒன்பது தசம் இரண்டு டன் மருத்துவ மற்றும் நிவாரணப் பொருட்களை அனுப்பியிருக்கிறது. கூடுதலாக ஐநூறு டன் அரிசி நிதி உதவி, அதே போல நிதி உதவி என்பனவும் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சீனாவை பொறுத்தவரை அவசர நிதியுதவியாக வழங்கியிருக்கிறது. அதே போல செஞ்சிலுவை சங்கத்திற்கான உதவிகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதர உதவிகளும் வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சீன தொழில் மற்றும் சமூக அமைப்புகள் ஒருங்கிணைந்து ரூபாய் பத்து மில்லியன் தனியார் நிதியை வழங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல நேபாளம் நிதியுதவியாக இரண்டு லட்சம் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ஐக்கிய அமீரக நாடுகள் இருபது டன் நிவாரணப் பொருட்கள் மற்றும் மீட்புக் குழுக்கள் உட்பட ஏழாவது உதவி விமானத்தையும் அனுப்பியிருப்பதாகவும் மொத்தமாக எண்பத்தி ஒன்பது டன் பொருட்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல பாகிஸ்தானை பொறுத்தவரை பாகிஸ்தான் அளித்த சில பொருட்கள் காலாவதியாக இருப்பதாக எதிர் விமர்சனங்கள் வந்திருந்த நிலையில் அந்த தகவல்கள் ஊடகங்களில் பரவி இருந்தது. இது அதிகாரப்பூர்வ அறிக்கையிலிருந்து உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தாலும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டது காலாவதியான பொருட்கள் என்று சொல்லி அதற்கு பின்பதாக அதற்கான விளக்கங்களும் வழங்கப்பட்டதும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல சர்வதேச நிறுவனங்களாக ஐக்கிய நாடுகள் சபை நான்கு தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களையும் இலங்கைக்கு உணவு, தண்ணீர், தங்குமிடம் மற்றும் மீட்பு பணிகளுக்கான உதவிகளையும் செய்திருக்கிறது. அதே போல உலக சுகாதார ஸ்தாபனம் நூற்று எழுபத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருக்கிறது சுகாதார தேவைகளுக்காக. அதே போல ஐஓஎம் நிறுவனம் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட இடம்பெயர்ந்தோர் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உடனடி ஆதரவுகளை வழங்கியிருக்கிறது. அதே போல ஐஎம்எஃப் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் இலங்கைக்கான அவசர நிதி கோரிக்கையை பரிசீலனை செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது என்பதனையும் கூட சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
இப்படியாக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இலங்கையிலே இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்களை சந்திரிகா அம்மையாரும் வழங்கியிருக்கிறார். இதுவும் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது மக்களுடைய பணத்தை வழங்கினாரா அல்லது தங்களுடைய சொந்த பணத்தை வழங்கினாரா என்று சொல்லி பண்டாரநாயக்கா நினைவு நிதியத்திற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்கள் லாபம் ஈட்டியிருக்கக்கூடிய நிதியை இவ்வாறு வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த விவகாரங்கள் ஒரு சூடு தணியாத பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இலங்கையினுடைய உதவிகளை யார் யார் செய்வது என்பதிலே மிகப்பெரிய சிக்கல்கள் அடித்து பிடித்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணமும் பின்னணியும் பல அனுகூல கூறுகள் இருந்தாலும் பல எதிர்ப்பிணைப்புகளும் இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய சி நூற்று முப்பது விமானம் பலாலியிலே தரையிறங்கியதை அடுத்து இந்தியாவினுடைய உதவி திட்டங்கள் இன்னும் வேகம் பிடித்திருக்கிறது. ஆக அமெரிக்கா இலங்கைக்குள் தன்னுடைய செல்வாக்கை செலுத்துகிறதாக இருந்தால் நாங்களும் இதனை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே செய்ததை விட அதிகமான உதவி திட்டங்களுக்கு இந்தியா தயாராகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இந்தியா பதறிக்கொண்டிருக்கிறது. அமெரிக்கா பலாலியிலே வந்துவிட்டது. தங்களுடைய நிதி உதவியின் மூலமாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பலாலி சர்வதேச விமான நிலையம், ஆனால் அங்கே நாங்கள் போகவில்லை, அமெரிக்கா வந்துவிட்டது, ஆகவே நாங்களும் இங்கே வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே இந்தியா இருப்பதாகவும் சில உள்வட்டார தகவல்களும் கூறுகிறது. ஆக எப்படி இருந்தாலும் இலங்கைக்கு தொடர்ச்சியான நிவாரண நிதிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக இங்கே வழங்கப்படுகின்ற இந்த நிவாரண நிதிகள் உண்மையாக மக்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாகும். மலையகத்தை பொறுத்தவரை பல பகுதிகளில் இன்னமும் நிவாரண உதவிகள் வழங்கப்படாத மக்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தொடர்ச்சியான அழைப்புகளை மேற்கொண்டு கொண்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நிவாரணங்களை வழங்கச் செல்கின்றவர்களுடைய நிவாரணங்களை சில அரச கட்டமைப்புகள் தாங்கள் கொடுப்பதாக வாங்கிக் கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. இவை தொடர்பாக பல விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான கவனங்களை செலுத்தலாம். ஆக இலங்கைக்கு உதவி என்ற பெயரிலே சர்வதேச நாடுகள் காட்டுகின்ற அக்கறை உண்மையில் மனிதநேயத்துடனானதா அல்லது தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அல்லது இலங்கை மீதான தங்களுடைய செல்வாக்குகளை தொடர்ச்சியாக செலுத்துவதற்கானதா என்ற கேள்விதான் இப்போது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது என்பதனையும் கூட உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நன்றி உறவுகளே, நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.